Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter applications of matrices and determinantsல example 1.15 தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் 1.15. எக்ஸாம்பிள் 1.15 பார்த்தீங்கன்னா டூ சம்ஸ் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம், இதை வந்து லெட் ஏன்னு போட்டுட்டு இந்த செட்டை எழுதிக்க போறோம். Let A போட்டுட்டு 3 2 5 1 1 2 3 3 6 இப்படி போட்டு நம்ம என்ன பண்ண போறோம், செட் ஏவை எழுதிக்க போறோம். செட் ஏ நம்ம எழுதிக்காச்சா? இப்போ செட் ஏ எழுதிட்டுக்கு அப்புறமா நம்மளுக்கு என்ன வேலை தெரியுமா? ஆர்டர் கண்டுபிடிக்கணும். இந்த மேட்ரிக்ஸோட ஆர்டர் கண்டுபிடிக்கணும். இந்த மேட்ரிக்ஸ் எழுதிட்டுக்கு அப்புறமா ஆர்டர் என்னது? 3 × 3. அப்ப ஆர்டர் ஆஃப் மேட்ரிக்ஸ் என்னது? Order of matrix A is 3 × 3 அப்படின்னு நீங்க எழுதிருங்க. ஓகேவா? 3 × 3யா? இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா ரேங்க் கண்டுபிடிக்கணும். இப்போ ரேங்க் எப்படி இருக்கும்னு நம்ம கெஸ் பண்ணலாமா? ரேங்க் எவ்வளவு இருக்கும்? ரேங்க் வந்து rank of A is less than or equal to minimum -3லேருந்து 3க்குள்ள இருக்கும். ஓகேவா? இந்த ரேஞ்ச் குள்ள தான் இருக்கும். சாரி, -3ல +3, 3லேருந்து 3க்குள்ள தான் இருக்கும். ஓகேவா? ஏன்னா ஆர்டர் என்னது? 3 தானே. அப்ப ரேங்க் அதுக்குள்ளதான் இருக்கும். அப்ப 3 இருக்குமா? ஆர்டர் வந்து 3. என்னது இப்ப நான் சொல்ல வரேன்? ரேங்க் வந்து less than or equal to 3யா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். ஓகேவா? இது ஏன் இப்படி நான் எழுதணும்? Minimum is equal to 3, 3 ஏன் எழுதணும்? இதை வந்து m cross n எழுதலாமா? அப்ப ரேங்க் வந்து எப்படி இருக்கும்? 3க்கு கீழே இருக்கும், இல்லைன்னா 3க்கு ஈக்குவலா இருக்கும். இதான் ரேங்க். ஓகேவா? இப்ப நீங்க அடுத்து என்ன பார்க்கணும்? அடுத்து இதுல மைனர் எத்தனை இருக்குன்னு பார்க்கணும். ஹையஸ்ட் மைனர் இதுல பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் மைனர் வந்து 3 × 3 ஆர்டர்ல தான் இருக்கு. ஓகேவா? இதுக்கு அடுத்த மைனர் நம்ம பார்க்க போறோம். மைனர்னா என்னது? இது நம்ம தனித்தனியா பிரிச்சு எழுதுறோம்ல, இது வந்து ஒரு பெரிய மைனர். ஓகேவா? இது என்னது? இந்த மேட்ரிக்ஸோட மைனர். இது ஃபர்ஸ்ட் மைனர். ஓகேவா? இது அடுத்த மைனர், இது அடுத்த மைனர் மேட்ரிக்ஸ், இது அடுத்தது மைனர். ஓகேவா? இந்த மாதிரி நம்ம நிறைய மைனர் எழுதலாம். ஓகேவா? இது லார்ஜஸ்ட் மைனர் வந்து என்னது? 3 × 3ல இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா இதுல நம்மளுக்கு கண்டுபிடிக்க வேண்டியது என்னன்னா டிட்டர்மினன்ட். இந்த மேட்ரிக்ஸோட டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். 3 2 5 1 1 2 3 3 6. நம்ம ஏன் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும்னு கேட்டீங்கன்னா, டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த டிட்டர்மினன்ட் வந்து நம்மளுக்கு ஈக்குவல் டு 0 வந்துருச்சுன்னா அப்ப இந்த ரேங்க் வந்து not equal to 3 ஆயிடும். ஒருவேளை not equal to 3யா இருந்துச்சுன்னா, ஒருவேளை சாரி not equal to 0வா இருந்துச்சுன்னா அப்ப நம்ம அது ரேங்க்கு 3ன்னு வச்சிடலாம். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன வரப்போகுது? நான் ரோ எடுத்துக்கிறேன் 3. இதை டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வரப்போகுது? 1 6 are 6 minus 3 2 are 6, அப்புறம் மைனஸ் 2. இப்போ இதை எடுத்துக்கிட்டா ரோ காலம் எடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? 1 6 are 6 minus 6. இப்போ அடுத்தது 5 எடுத்துக்கிறேன். 5 எடுத்துக்கிட்டா ப்ளஸ் 5, டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா 1 3 3, அப்புறம் 1 3 3. அப்போ 3 மைனஸ் 3 கிடைக்குமா? ஓகேவா? எனக்கு இப்போ என்ன கிடைக்குது? 6 மைனஸ் 6 எவ்வளோ? 0. 6 மைனஸ் 6 0. 3 மைனஸ் 3 0. அப்போ எனக்கு எல்லாமே 0வா வருது. ஓகேவா? இதுவும் 0, இதுவும் 0, இதுவும் 0. அப்போ எல்லாமே மல்டிப்ளை பண்ணாலும் எனக்கு 0 தான் வரப்போகுது. அப்போ எனக்கு லாஸ்ட் ஆன்சர் 0 வருது. ஓகே, எனக்கு இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? எனக்கு இப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எனக்கு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ என்னது? 0 வருது. Determinant of A equal to 0. அப்போ இதெல்லாம் நம்ம என்ன சொல்லலாம்? இந்த ரேங்க் வந்து லெஸ் தென் 3யா இருக்குன்னு சொல்லலாம். Therefore rank is less than 3, not equal to 3. ஏன்னா ஈக்குவல் டு 3ன்ற அந்த லிமிட் வந்து போயிடுச்சு. ஓகேவா? அந்த எலிஜிபிலிட்டி போயிடுச்சு. ஏன்னா இந்த டிட்டர்மினன்ட் ஆஃப் மேட்ரிக்ஸ் வந்து 0 வந்துருச்சு. 0 வந்துருச்சுனாலே இந்த மாதிரி ஆயிடும். 0 வரலன்னா அது 3 ரேங்க், அதோட ரேங்க் வந்து 3ன்னு சொல்லிடலாம். ரேங்க்ன்றது நான் ஜீரோ ரோஸ் தான் நம்ம ரேங்க்னு சொல்லுவோம். இதுக்கு பார்த்தா நம்மளுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா நமக்கு 0 வந்துச்சு. அதனால நமக்கு என்ன தெரியுது? அப்ப 0 மேட்ரிக்ஸ் இருக்கு, 0 ரோஸ் இருக்கு. ஓகேவா? சால்வ் பண்ண நம்மளுக்கு கிடைக்கும். இல்ல பாத்தீங்கன்னா அடுத்தது பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா சாரி 1 மினிட். இப்ப அடுத்த ஸ்டெப்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா சின்ன சின்ன மைனர் எடுத்துக்க போறோம். செகண்ட் ஆர்டர் மைனர் எடுத்துக்க போறோம். இப்போ பாத்தீங்கன்னா அடுத்து நான் எடுத்துக்க போறது என்னன்னா இதுதான் நான் என்ன பண்ண போறேன், ஃபர்ஸ்ட் மைனரா எடுத்துக்க போறேன். அப்புறம் இது செகண்டு, அப்புறம் இது தேர்டு, அப்புறம் இது ஃபோர்த்தா எடுத்துக்க போறேன். எடுத்துக்கிட்டு என்ன பண்ண போறேன், ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சி டிட்டர்மினன்ட் வந்து ஈக்குவல் டு 0 வருதா இல்லையா அப்படின்றத நான் பார்க்க போறேன். பார்க்கலாமா? 3 2 1 0. ஏதாச்சும் ஒன்று வந்து not equal to 0 வந்துச்சுன்னா கூட நம்ம என்ன எழுதலாம், இதை வந்து ரேங்க் 3ன்னு எழுத முடியும். ஆனா ஒண்ணுமே not equal to 0 வரலன்னா நம்ம என்ன எழுதலாம், அது ரேங்க் 3ன்னு எழுத முடியாது. ஓகேவா? டன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாம். 1 3 are 3 minus 1 2 are 2. இப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்க.
என்ன கிடைக்குது நம்மளுக்கு? 1 கிடைக்குது. இது not equal to 0 கிடைக்குது. ஓகேவா? அப்ப not equal to 0 1 கிடைக்குது, not equal to 0 கிடைக்குது. ஓகேவா? இதெல்லாம் நம்மளுக்கு என்ன தெரிய வருது? இது not equal to 0 வந்ததுனால நம்ம வந்து செகண்ட் ஆர்டர் மைனர் தானே எடுத்தோம். அதனால நம்ம என்ன பண்ணலாம்? ரேங்க் வந்து rank of A is equal to 2ன்னு எழுதலாமா? ஏன்னா 3 இல்லை நமக்கு தெரிஞ்சிச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. 3க்கு கீழே தான் இருக்கணும். அப்போ ரேங்க் 2. ஏன்னா நம்ம செகண்ட் மைனர் எடுத்தோம், அதுக்கு வந்து not equal to 0 வந்துருச்சு. ஓகேவா? இப்போ நம்ம வந்து second order minor of matrix A கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஒரு மைனராக வச்சுக்க போகிறேன், இது ஒரு மைனர், அடுத்த மைனர், இதுக்கு அடுத்த மைனர் ஆஃப் மேட்ரிக்ஸ் ஏ, இது அடுத்த மைனர் ஆஃப் மேட்ரிக்ஸ் ஏ. ஒவ்வொரு மைனராக வச்சு நான் not equal to 0 வருதான்னு பார்க்க போகிறேன். ஒருவேளை பாருங்க, not equal to 0 வந்துச்சுன்னா என்ன எழுதலாம்? Not equal to 0 வந்த உடனே நம்ம என்ன எழுதலாம்? செகண்ட் ஆர்டர் மைனர். அப்போனா ரேங்க் வந்து 2ன்னு எழுதிடலாம். ஓகேவா? நம்மளுக்கு வந்து இது ஈக்குவல் டு 3 0 வந்ததுனால நம்மளுக்கு இது ரேங்க் 3 இல்லை, அதுக்கும் கீழே இருக்குன்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுத்த மைனர் போட்டு பார்க்க போகிறோம். 3 2 1 1. ஏன்னா ஃபர்ஸ்ட் மைனர் நம்ம போடுறோம், 3 2 1 1 போடுறோம். அதுக்கு நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா 3 - 2 = 1 கிடைக்குது. 1 வந்து not equal to 0. அப்போ நம்மளுக்கு என்ன தெரிய வருது? இந்த செகண்ட் ஆர்டர் மைனர் வந்து not equal to 0 வந்துருச்சு. அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? அப்போ rank of matrix A is equal to 2ன்னு சொல்லலாம். ஓகேவா? ரேங்க் வந்து 2. நான் எப்படி கண்டுபிடிச்சேன்? ஃபர்ஸ்ட் ஒரு மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிக்காச்சு, அதோட ஆர்டர் கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறமா ரேங்க் எவ்வளோ இருக்கும், 3க்கு கீழே இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சோம். 3க்கு ஈக்குவலாகவும் இருக்கும், இல்லைன்னா கீழேவும் இருக்கலாம் மேபி. ஓகேவா? அதுக்கப்புறமா என்ன பண்ணோம்? டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சோம். கொடுத்துருக்க மேட்ரிக்ஸ்க்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அது 0 வந்துருச்சு. 0 வந்துச்சுன்னா அப்ப அது ரேங்க் 3 கிடையாது, இருக்கிற மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்க மேட்ரிக்ஸோட ரேங்க் கிடையாது, அதுக்கும் கம்மியா இருக்கு, அதுவும் லெஸ்ஸா இருக்கு. ஓகேவா? அப்ப நான் என்ன பண்றேன், ஒவ்வொரு மைனரா எடுத்து நம்ம ஈக்குவல் டு 0 வருதா not equal to 0 வருதான்னு பார்க்கணும். Not equal to 0 வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்? ஈக்குவல் டு 2ன்னு போட்டுடலாம். ஓகேவா? Rank is equal to 2ன்னு போட்டுடலாம். புரிஞ்சுதா? ஏன்னா நம்ம கண்டுபிடிச்சது 0 எங்க கண்டுபிடிச்சோம்? Not equal to 0 order 2ல தான் கண்டுபிடிச்சோம். புரிஞ்சுதா? ஒருவேளை இதுக்கும் ஈக்குவல் டு 0 வந்துருச்சுன்னா வச்சுக்கோங்களேன், நான் என்ன பண்ணுவேன், ரேங்க்கு 1ன்னு போட்டுருவேன். புரிஞ்சுதா? அப்ப நான் ஜீரோ வேல்யூஸ் வந்து நம்ம 1 1 வரும்னு அர்த்தம். இப்போ நீங்க இதை வந்து ரோ எக்லான் ஃபார்ம்ல போட்டிருந்தாலும் உங்களுக்கு ரேங்க் வந்து 2 தான் கிடைச்சிருக்கும். புரிஞ்சுதா? ரேங்க்ன்றது என்னது? நான் ஜீரோ ரோஸ். அது ஒரு மேட்ரிக்ஸ்ல இருக்கிற நான் ஜீரோ ரோஸ் தான் ரேங்க்னு சொல்றோம். புரிஞ்சுதா? இப்ப செகண்ட் சப்டிவிஷன் போட்டுடலாம். செகண்ட் சப்டிவிஷன் போடலாம்.
செகண்ட் சப்டிவிஷன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. செகண்ட் சப்டிவிஷன்ல பாருங்க, செகண்ட் சப்டிவிஷன்ல என்ன கொடுத்துருக்காங்க? இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா? இந்த மேட்ரிக்ஸ்க்கு நம்ம பின்னு வச்சுக்கலாம். இந்த மேட்ரிக்ஸ் பின்னு வச்சாச்சா? இப்போ நம்ம இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறோம். டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வரப்போகுது? ஃபர்ஸ்ட் இதுக்கு நம்ம டிட்டர்மினன்ட் என்ன ஃபர்ஸ்ட் பண்ண போறோம்னா, இது வந்து மேட்ரிக்ஸ் என்ன ஆர்டர்ல இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆர்டர்ல இருக்குன்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இது 3 ரோஸ் 4 காலம்ஸ்ல இருக்கு. இதுக்கு ஃபர்ஸ்ட் எத்தனை மைனர் இருக்குன்னு பார்க்கணும், எத்தனை ரேங்க் வர முடியும் அப்படின்னு பார்க்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இது எத்தனை ரேங்க் வர முடியும் பார்த்தீங்கன்னா, ரேங்க் ஏ is rank எவ்வளவு வர முடியும் பார்த்தீங்கன்னா less than equal to 3, 4. ஓகேவா? இந்த ரேங்க் வரலாம், மினிமம் 3, 4 இந்த மாதிரி வரலாம். ஈக்குவல் டு 3. ஓகேவா? மினிமம் 3 இல்லைன்னா 4 இந்த மாதிரி வரலாம், ஈக்குவல் டு 3. நான் ஏன் 3 போட்டேன்னா அது வந்து 4 வர்றதுக்கு அவ்வளோவா சான்சஸ் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா highest order of minor A வந்து என்னது? 3. ஹையஸ்ட் ஆர்டர் என்னது? 3. 3 தான் இந்த ஹையஸ்ட் ஆர்டர் மைனரே எடுக்க முடியும். ஸ்கொயர் மேட்ரிக்ஸாக இருக்கணும் மைனர். ஓகேவா? ஹையஸ்ட் ஆர்டரே என்னது? மைனருக்கு 3 தான். அப்போ இதுக்கு ரேங்க்கு 3ல இருந்து ஆரம்பிக்கும், 4ஆ இருக்க வாய்ப்பு இல்லை. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம ஸ்டெப்ல என்ன பண்ண போறோம்? அடுத்த ஸ்டெப்ல இப்ப நான் ஜீரோ தேர்ட் ஆர்டர் மைனரா இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். மேட்ரிக்ஸ் ஏ இது வந்து not equal to 0வா இருந்துச்சுன்னா அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? Not equal to 0வா இருந்துச்சுன்னா இது ரேங்க் 3னே போட்டுடலாம். ஆனா இது ஈக்குவல் டு 0வா இருந்துச்சுன்னா அடுத்த ரேங்க் கண்டுபிடிக்கணும். புரிஞ்சுதா? ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு ஒரு 3 ஆர்டர் மேட்ரிக்ஸ் மைனரையும் நம்ம கண்டுபிடிக்க போறோம். மைனர். ஓகேவா? 4 3 1 -3 -1 -2 6 7 -1. இது வந்து ஃபர்ஸ்ட் மைனர். இதோ இருக்குல்ல, இதோட ஃபர்ஸ்ட் மைனர் 3 × 3 மைனர் பார்க்க போறோம். இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வரப்போகுது? 4 -1 -1 + 2 ஆயிடும். அப்புறமா மைனஸ் ஆஃப் -14, அதுக்கப்புறமா ஈக்குவல் டு 3. இதோட ரோ காலம் விட்டுட்டு மீதி இருக்கிறது எடுத்து பண்ணீங்கன்னா -3 இன்ட்டு -1 என்னது?
மைனஸ், சாரி, ஃபர்ஸ்ட் 3 போட்டுக்கோங்க. 3 minus 3 sevens are, sorry, 3 ones are, minus 3 into minus 1 வந்து எவ்வளோ? மைனஸ் 3 இன்ட்டு மைனஸ் 1 வந்து 3. ஓகேவா? அப்புறமா 6 இன்ட்டு மைனஸ் 2 எவ்வளோ? மைனஸ் ஆஃப் மைனஸ் 12. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு ஒன்று கிடச்சிது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 1, 1 இருக்கிற இடத்துல இருக்கிற ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறத நான் எழுத போகிறேன். அப்படி எழுதுனா மைனஸ் 3 இன்ட்டு 7 எவ்வளோ? மைனஸ் 21. அப்புறம் 6 இன்ட்டு மைனஸ் 1 எவ்வளோ? மைனஸ் ஆஃப் மைனஸ் 6. ஓகேவா? இது நம்மளுக்கு இப்படி கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். இப்போ 14, இது வந்து மைனஸ் மைனஸ் சேர்ந்து ப்ளஸ் ஆகிடும். அப்போ இந்த 14 ப்ளஸ் 14 ஆயிடுமா? 14 ப்ளஸ் 1 எவ்வளோ? 15. அப்போ 4 15, அப்புறமா 4 இன்ட்டு 15, அப்புறம் 3, இங்கே ப்ளஸ் ப்ளஸ் இந்த மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். அப்புறம் 12 ப்ளஸ் 3 வந்து 15. அப்போ 3 இன்ட்டு 15. அதுக்கப்புறமா 1 மைனஸ் ஆஃப் மைனஸ் 21 இருக்கு. அப்புறம் மைனஸ் ஆஃப் மைனஸ் 6 வந்து ப்ளஸ் 6 ஆகிடும். அப்போ மைனஸ் 21 நம்ம என்ன பண்ணணும்? 21ல 6ஐ சப்ராக்ட் பண்ணணும். அப்போ என்ன வரப்போகுது நம்மளுக்கு? 15 வரும். இது மைனஸ் 15 வரும். ஓகேவா? அப்போ நம்மளுக்கு கடைசியில் என்ன ஆன்சர் வரப்போகுது? 4 15 ஆர் எவ்வளோ? 4 15 are 4 15 are 4 5 are 20, 4 4 are, so 4 1 are 4, அப்புறம் ப்ளஸ் 2 60. ஓகேவா? அப்புறமா 3 இன்ட்டு 15 எவ்வளோ? 3 இன்ட்டு 15, 3 இன்ட்டு 15 வந்து 15, அப்புறம் 3 5 are 15, 3 1 are 3, plus 1 4, 45. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு என்னென்ன கிடைச்சிருக்கு பாருங்க. 4 இன்ட்டு 50 வந்து எனக்கு 60 கிடைச்சிருக்கு. அப்புறமா 3 இன்ட்டு 15 வந்து எனக்கு 45 கிடைச்சிருக்கு. ஏன்னா இது சப்ராக்ஷன் இருக்கனால மைனஸ்ல எழுதிக்கலாம். அதுக்கப்புறமா மைனஸ் 15 நார்மலா, ஏன்னா 1 இன்ட்டு மைனஸ் 15 மைனஸ் 15. ஓகேவா? இந்த மைனஸ் 15ஐயும் இந்த மைனஸ் 45 நம்ம ஆட் பண்ண எவ்வளோ கிடைக்குது? 60 கிடைக்குது. ஓகேவா? 60 60 மைனஸ் 60 கிடைக்கும், ஈக்குவல் டு 0. அப்போ நம்ம என்ன கிடைக்குது நம்மளுக்கு? ஃபர்ஸ்ட் மைனர் என்ன கிடைக்குது? 0 கிடைக்குது. இப்போ செகண்ட் மைனர் எடுத்துக்கோங்க. செகண்ட் மைனர் இதே மாதிரி ஒவ்வொரு மைனரா போடணும். போட்டு நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்க்கணும். அடுத்த மைனர் நான் என்ன எடுக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மைனர் வந்து இங்க பாருங்க, அடுத்த மைனர் வந்து 4. இந்த இதை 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 எடுத்துக்க போறேன். ஆனால் இந்த ரோ இந்த காலம் மட்டும் விட்டுற போறேன், மீதி இருக்கிறத எழுத போறேன். ஓகேவா? எழுதுனா என்ன வருதுன்னு பாருங்க. 4 -3 6, அப்புறமா 3 -1 7, 3 -1 7, 1, sorry -2 -2 4 2. ஓகேவா? -2 4 2. இந்த மாதிரி எனக்கு ஒன்று கிடச்சிருச்சு. இந்த மாதிரி எனக்கு ஒரு மேட்ரிக்ஸ் கிடச்சிருச்சு. ஓகேவா? இப்போ இந்த மேட்ரிக்ஸ் நான் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா எனக்கு என்ன வரப்போகுது? 0 தான் வரப்போகுது. நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 0 தான் வரும். இப்போ தேர்ட் மைனர் பாருங்க. இது நான் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறோம். ஃபர்ஸ்ட் தேர்ட் மைனர் நான் எப்படி போடுறேன்னு பாருங்க. தேர்ட் மைனர் எப்படி எழுத போறேன்? ஃபர்ஸ்ட் இந்த காலம் மட்டும் விட்டுட்டு மீதி இருக்கிறதெல்லாம் எழுத போறேன். ஓகேவா? எழுதலாமா? தேர்ட் டிட்டர்மினன்ட் வந்து 4 -3 6 -2 4 2. அதுக்கப்புறமா லாஸ்ட் இருக்குல்ல, சாரி 1 -2 -1 நடுவில் வந்துடும். 1 -1 2, 1 -1 -2 -1 -2 -1, அதுக்கப்புறமா லாஸ்ட்ல -2 4 2. இப்போ இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சேன்னா இது வந்து என்னது? ஒரு 3 × 3 மைனர் கண்டுபிடிச்சா என்ன வரப்போகுது எனக்கு? இதுக்கும் டிட்டர்மினன்ட் 0 தான் வரப்போகுது. இப்போ நான் ஃபோர்த்து கண்டுபிடிக்கிறேன். ஃபோர்த்து டிட்டர்மினன்ட் பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறேன்னா லாஸ்ட்ல இருக்குல்ல அந்த த்ரீ காலம்ஸ், அதை வச்சு நான் எழுத போறேன். லாஸ்ட் 3 காலம்ஸ் இருக்கா, இதை மட்டும் விட்டுட்டு மீதி இருக்கிறத அப்படியே அந்த மீதி இருக்கிறத மைனரா வச்சு எழுத போறேன். எழுதுனா எனக்கு என்ன கிடைக்க போகுது? -1 7 1 -2 -1, அப்புறம் -2 4 2. எனக்கு இப்போ இதை நான் சால்வ் பண்ணாலும் எனக்கு என்ன கிடைக்க போகுது? 0 தான் வரப்போகுது. நீங்க பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். டிட்டர்மினன்ட் எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியணும்ல? இப்போ நான் உங்களுக்கு போட்டு காமிச்சேன். ஃபர்ஸ்ட் ஒன் மைனருக்கு டிட்டர்மினன்ட் எப்படி கண்டுபிடிக்கணும்னு போட்டு காமிச்சிட்டேன். இங்க நடுவில் மட்டும் மைனஸ் வரும், அதுக்கப்புறமா இங்க ஃபார்முலா படி செகண்ட் எலமெண்ட்டுக்கு மைனஸ் வரும். அவ்வளவுதான். நீங்க டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிங்கன்னா எல்லாத்துக்குமே 0 வந்துகிட்டே இருக்கும். இப்ப லாஸ்டா நீங்க என்ன பண்ண போறீங்க? எல்லாத்துக்குமே 0 வந்துருச்சு, எல்லா பாசிபிலிட்டிஸும் போட்டாச்சு. இப்ப என்ன நம்மளுக்கு தெரிய வருதுன்னா இந்த ரேங்க் வந்து நிச்சயமா ரேங்க் பி வந்து லெஸ் தென் 3ஆக தான் இருக்க போகுது. நம்ம ரேங்க் வந்து 3ஆ இருக்கும்னு நம்ம நினைச்சோம், ஆனால் லெஸ் தென் 3ஆ இருக்க போகுது. ஏன்னா எல்லாத்துக்குமே என்னது ஈக்குவல் டு 0 வந்துருச்சு. ஓகே, எல்லாத்துக்குமே ஈக்குவல் டு 0 வந்துருச்சு. அப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? செகண்ட் ஆர்டர்ல இருக்க மைனரை கண்டுபிடிக்கணும். செகண்ட் ஆர்டர் மைனரை கண்டுபிடிக்க போறோம். இப்போ நான் என்ன பண்றேன், இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லையா, இங்க இதை நான் வந்து ஃபர்ஸ்ட் மைனரா எடுத்துக்க போறேன். எடுத்துக்கிட்டு இதுல நான் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்க போறேன். டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சு எனக்கு ஈக்குவல் டு 0 வந்துச்சுன்னா இப்போ நான் என்ன பண்ணணும், எல்லா மைனருக்கும் போடணும். இங்க ஒரு மைனர் இருக்கு, இங்க ஒரு மைனர் இருக்கு, இங்க ஒரு மைனர் இருக்கு, அதுக்கப்புறம் இங்க நடுவுல ஒரு மைனர் இருக்கு, இங்க ஒரு மைனர் இருக்கு, அப்படியே மைனர் போயிட்டே இருக்கும். ஓகேவா? ஓகே, போடலாமா? இப்போ பாத்தீங்கன்னா 4 3 -3 1. இப்போ இது டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சா எனக்கு என்ன வரப்போகுது? 4 1s are 4 minus of -9 வரும். ஏன்னா 3 3 தான் 9. இப்போ 4 மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிட்டு 9 + 4 கிடச்சிருக்கு. இப்போ 9 + 4 எவ்வளோ எனக்கு? சாரி, இங்கே பாருங்க, சாரி, இது வந்து -1. ஓகேவா? இது -1, எனக்கு -4 கிடச்சிருக்கு. இப்போ -4, இதுவும் மைனஸ் கிடச்சிருக்கு. இப்போ எனக்கு +5 கிடச்சிருக்கு. ஓகேவா? இது வந்து not equal to 0. Okay, இந்த செகண்ட் ஆர்டர் மைனருக்கு எனக்கு என்ன கிடச்சிருக்கு? Not equal to 0 கிடச்சிருச்சு. அப்போ எனக்கு இப்போ சம் முடிஞ்சு போச்சு. ஓகேவா? அப்போ rank of B is equal to 2ன்னு நான் எழுத முடியும். ஃபர்ஸ்ட் என்ன நான் நினைச்சேன், ரேங்க் 3ஆகவும் இருக்கலாம், 4ஆகவும் இருக்கலாம். ஓகேவா? ஆனால் நான் 3ன்னு எழுதுறேன். ஏன்னா ஹையஸ்ட் மைனர் நம்ம எப்படி எழுத முடியும்? 3 × 3 தான் எழுத முடியும். இது 3 × 3, இது 3 × 3. ஏன்னா அதான் ஸ்கொயர் மேட்ரிக்ஸ். ஏன்னா இது 3 × 4ல கொடுத்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கூட நான் வந்து எல்லா 3 × 3 மைனருக்கும் போட்டு பார்த்துட்டேன். போட்டு பார்த்தாலும் எனக்கு என்ன கிடைக்குது? எல்லாத்துக்கும் டிட்டர்மினன்ட் ஈக்குவல் டு 0 கிடைக்குது. அதனால என்ன பண்ணேன், நிச்சயமா இது 3யா இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு வாட்டியாவது not equal to 0 வந்துச்சுன்னா அது 3யா இருந்திருக்கும். இப்போ இது லெஸ் தென் 3யா இருக்க போகுது. ஓகே, அப்போ செகண்ட் ஆர்டர் மைனர் கண்டுபிடிக்கலாம். செகண்ட் ஆர்டர் மைனர் கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு நான் போனேன். செகண்ட் ஆர்டர் மைனர் கண்டுபிடிக்கிறதுக்காக ஒவ்வொரு மைனரையும் எடுத்துக்கலாம்னு நம்ம பிளான் பண்ணோம். பார்த்தா ஃபர்ஸ்ட் மைனர் இருக்குல்ல, 4 3 -3 -1, அந்த மைனருக்கு எனக்கு என்ன கிடைச்சிருச்சு? Not equal to 0 கிடைச்சதுனால நான் என்ன பண்றேன், இதை ரேங்க் ஆஃப் பி வந்து நான் ஈக்குவல் டு 2ன்னு போடுறேன். ஓகேவா? ரேங்க் என்னது? 2. இப்போ நம்மளுக்கு 1 கிடைச்சிருச்சு, 2வும் கிடைச்சிருச்சு. அவ்வளோதான் இந்த சம். நம்ம ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் ரேங்க் என்ன கிடைச்சது பாருங்க. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் நம்மளுக்கு ரேங்க்கு 2ன்னு கிடச்சிது. செகண்ட் சப்டிவிஷன் ரேங்க்கு அதுவும் 2ன்னு கிடச்சிருச்சு. தேர்ஃபோர் 1.15 வந்து ஓவர். Thank you. Doubt இருந்தால் உடனே கேளுங்க, வீட்டில் உட்காந்து போட்டு பாருங்க. Thank you.